நண்பர்களுக்கு வணக்கம். லாஸ்ட்டாக நடந்த டெட் எக்ஸாமில் நம்ம அகாடமிலேருந்து நிறைய நண்பர்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் அடுத்த டெஸ்ட் பேட்சுன்னு கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் பேட்சும் சரி, யூடியூப்ல இருந்தும் சரி நிறைய நண்பர்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்க. அடுத்த டெஸ்ட் சீரிஸ் பற்றியும் நிறைய நண்பர்கள் விசாரிச்சிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக அடுத்ததா ஜெயகாந்தன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்சை மேக்ஸ் மேஜருக்கு, ஓகேங்களா, மேக்ஸ் சயின்ஸ் மேஜருக்கு டெஸ்ட் சீரிஸாக கொண்டு வந்திருக்கும். ஓகேங்களா, டெட் எக்ஸாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்காக மொத்தமாக இருபத்தி மூன்று தேர்வுகள், மூணாயிரம் கொஷின்ஸ் கிட்ட இருக்கும். ஓகேங்களா, த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் கிட்ட இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ். நீங்கள் மேக்ஸ் சயின்ஸ் மேஜர் எடுத்தீங்கன்னா இந்த ஜெயகாந்தன் டெஸ்ட் சீரிஸில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இதற்கு முன்னாடி நம்ம பாரதி டெஸ்ட் சீரிஸ் போட்டிருப்போம். அது வந்து சோசியல் சயின்ஸ் மேஜர். நீங்கள் சயின்ஸ் மேக்ஸ் மேஜராக இருந்தால் ஜெயகாந்தன் டெஸ்ட் சீரிஸில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இதுலேயும் பதினைந்து யூனிட் டெஸ்ட் இருக்குது, ஆறு ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, ரெண்டு ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா, நிறைய பேருக்கு அடுத்த தேர்வு எப்போ வரும், சொன்ன மாதிரி வந்துருமா, இடையில எலெக்ஷன் இருக்கே அப்படின்லாம் டவுட் வரலாம். அதனால தேர்வு எப்போ வேணா வரட்டும், நம்ம படிக்க வேண்டிய கடமை நம்ம படிச்சிடுவோம். ஒருவேளை ஜூலைல எக்ஸாம் வந்துட்டா என்ன பண்றது? எலெக்ஷன் இருந்தாலும் கூட ஜூலைல எக்ஸாம் வச்சுட்டா என்ன பண்றது? ஸோ நீங்க படிக்க வேண்டியது நம்ம கடமை, படிச்சு வச்சுப்போம். ஓகேங்களா, எப்போனா உங்க எக்ஸாம் வைக்கட்டும், எப்போ எக்ஸாம் வச்சாலும் நம்ம அதை எதிர்த்து போராட நம்ம தயாராக இருக்கணும். எப்போ வேணா எக்ஸாம் வைங்க, நான் கிளியர் பண்றேன் அப்படின்ற நிலமையில நம்ம இருக்கணும். ஓகேங்களா, அதற்காக தான் இந்த டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா, அடுத்ததா நிறைய நண்பர்களுக்கு இருக்கிற வேற டவுட் என்னன்னா, அடுத்த டெஸ்ட் ஸ்பெஷல் டெஸ்ட் ஸ்பெஷல் டெட்டுன்னு சொல்றாங்களே அப்படியானும் நிறைய பேருக்கு தோணலாம். ஆனால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது வந்து நார்மல் டெட்டாக தான் இருக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா, ஸோ யாரும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக படிங்க. படிக்கிறது என்றைக்குமே வீண் போகாது, படிக்கிறது நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா, ஒருவேளை ஜூலைல இல்லைனாலும் ஆகஸ்ட்ல எக்ஸாம் நடக்க தான் போகுது. சரிங்களா, அதனால யாரும் கன்ஃபார்ம் நடக்கும் நடக்காது அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேணாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானரில் ஜூலையில் டெட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்காக நம்ம படிக்கணும். இப்போலேருந்தே நீங்கள் படிச்சீங்கன்னா எக்ஸாம் டைமில் நீங்கள் ஈஸியாக ரிவிஷன் மட்டும் பண்ணிட்டு போய் ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு வரலாம், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல். சரிங்களா, இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம டெஸ்ட் சீரீஸும் கூட வாரத்திற்கு ஒரு டெஸ்ட்டு தான் இருக்கும். ஓகேங்களா, பதினைந்தாம் தேதி முதல் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுனா அடுத்த டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தான் டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஓகேங்களா, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை. முதல் வாரம் ஃபர்ஸ்ட் டேர்ம் படிச்சிங்கன்னா அடுத்த வாரம் செகண்ட் டேர்ம் படிப்பீங்க, அதற்கு அடுத்ததாக தேர்ட் டேர்ம் படிப்பீங்க. ஓகேங்களா, சிக்ஸ்த்து புக்கு முடிச்சுட்டு அதற்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்ததாக செவன்த்து புக்கு முடிச்சுட்டு அதுலேயும் first term second term third டேர்ம்னு முடிச்சுட்டு அதற்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்ததாக எயித்து புக்கு படிப்போம், அதற்கும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் முடிச்சுட்டு நைன்த்து படிப்போம், நைன்த்துக்கு ரிவிஷன் டெஸ்ட் முடிச்சுட்டு டென்த்து படிப்போம், டென்த்துக்கு முடிச்சதும் நைன்த்து டென்த்துக்கு சேர்த்தா மாதிரி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதற்கு முன்னாடி படித்ததெல்லாம் ரிவைஸ் பண்ண சிக்ஸ்த்து டு எயித்துக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? மொத்தமாக இருபத்தி மூன்று தேர்வுகள், மூன்றாயிரம் வினாக்களுக்கிட்ட இந்த தேர்வில் நீங்கள் எழுத போறீங்க. ஒருவேளை எக்ஸாம் இன்னும் கூட டிலே ஆகுது அப்படின்னா இடையில இன்னொரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் கூட, ஓகேங்களா, ஒன்னோ ரெண்டோ ரிவிஷன் டெஸ்ட் கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அதே எக்ஸாம் டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதை பொறுத்து. சரிங்களா? அடுத்ததா மொத்தமாக இருபத்தி மூன்று தேர்வுகள், மூணாயிரம் கொஷின்ஸ் கிட்ட இருக்கும். உங்களை மூணாயிரம் கொஷின்ஸ் கிட்ட இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், சமூக அறிவியல் இல்லை, இது இது வந்து சயின்ஸ். ஓகேங்களா? சயின்ஸ் மேக்ஸ் சயின்ஸ் மேக்ஸ் பாடத்திலிருந்து மட்டும் பயிற்சி செய்து முடிப்பீர்கள். ஓகேங்களா? இத்தனை டாபிக்லேருந்து இவ்வளோ கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிருப்பீங்க. எல்லாம் டெட் எக்ஸாமில் கொஷின் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா? நிறைய பயிற்சி செய்வீங்க. உங்களை இருபத்தி மூணு டெஸ்ட் எழுதுறீங்கன்னா அப்போ யோசிச்சு போறீங்க, யோசிச்சு பாருங்க, எல்லா டெஸ்ட்டையும் நீங்கள் சின்சியராக எழுதுனீங்கன்னா டெட் எக்ஸாம் உங்களுக்கு அங்கே ஒரிஜினலாக நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாகவோ பதட்டமாகவோ இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா இங்கே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துறீங்க, எதை எப்படி மேனேஜ் பண்ணணும், எந்த மேக்ஸை எப்போ போட்டு முடிக்கணும் அப்படின்ற புரிதல் உங்களுக்குள்ள இருபத்தி மூணு டெஸ்ட் எழுதுனா தாராளமாக வரும். ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரிஜினல் டெட் எக்ஸாமில் அப்ளை அப்ளை பண்ணீங்கன்னா தாராளமாக நீங்கள் நிறையவே ஸ்கோர் பண்ண வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்ததா கொஷின் பேப்பர் தமிழில் மட்டும்தான் இருக்கும், பைலிங்குவலாக இருக்காது. சரிங்களா? இடையிடையே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். நம்ம பார்த்தோம், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், செவன்த்து முடிச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், இந்த மாதிரி இடையிடையே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் இருக்கும். காலையில் பத்து மணிக்கு கொஷின் பேப்பர் வரும். அதே மாதிரி ஈவினிங் ஆறு மணிக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் வந்துடும். ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் டெஸ்ட் பேட்சில் செலுத்திய தொகை திருப்பி தர இயலாது. டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் எவ்வளவு நிறைய பேருக்கு இது தோணலாம். ஓகேங்களா? Six three eight one five eight two eight three nine அல்லது nine zero four three nine two nine seven nine four இந்த எண்ணுக்கு நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால், இதற்கு முன்னாடி நம்ம அகாடமியில் எந்த பேட்சும் நீங்கள் சேராமல் இருந்தீங்கன்னா, ஓகேங்களா, இப்போ தான் நான் புதுசாக ஃப்ரெஷராக வரேன்னு நினச்சிங்கன்னா, ஃப்ரெஷரானா நம்ம அகாடமிக்கு ஃப்ரெஷர். ஓகேங்களா? எந்த டெஸ்ட் பேட்சும் நான் ஜாயின் பண்ணது இல்லைன்னீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். ஆல்ரெடி நான் டெஸ்ட் பேட்சில் டிஎன்பிஎஸ்சிக்கோ டெட்டுக்கோ ஏதோ ஒரு டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் இணைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? நீங்கள் இந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு அனுப்பலாம், அல்லது இந்த நம்பருக்கு கூட நீங்கள் அனுப்பலாம். Six three eight one payment பண்ணுற அதே நம்பருக்கே கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணதும் உங்களை அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் பேங்க் மூலயமா பணம் செலுத்த விரும்பினால், உங்களை யூபிஐ இல்லை நான் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு நினச்சாலும் அதற்கான டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. சரிங்களா? ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபோர் ஹண்ட்ரட், நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? நீங்கள் அடுத்து வரப்போகிற எக்ஸாமை நான் கன்சிஸ்டன்சியாக படிக்கணும், அடுத்து வர டெட்டை நான் கன்ஃபார்ம் கிளியர் பண்ணியே ஆகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இதே மாதிரி லாஸ்ட்டாக நடந்த டெஸ்ட் சீரீஸில் இணைந்த நிறைய நண்பர்கள் இந்த டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வர டெட் எக்ஸாமில் நீங்களும் கிளியர் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த டெட் எக்ஸாமோட இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி எழுதுனவங்களோட டெஸ்ட் பேட்சில் இணைஞ்சவங்களோட ஃபீட்பேக்கே நம்ம ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் குரூப்லேயே போட்டிருப்போம். அவங்க பண்ண மெசேஜே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து போட்டிருப்போம். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். ரொம்பவே ஒரு குறைவான தொகை தான். ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நியூவாக இருந்தாலே. ஓகேங்களா? மாதத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கான டெஸ்ட் சீரிஸ் இது. ஓகேங்களா? அஞ்சு டு ஆறு மாதத்துக்கான டெஸ்ட் சீரிஸ் மாதத்திற்கு ஒரு நூறு ரூபாய் தான் வரும். ஓகேங்களா? மாதத்துக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இன்னும் கம்மியாக எயிட்டி ருபீஸ் கிட்ட தான் வரும் ஒரு மாதத்துக்கு. சரிங்களா? நம்ம ரொம்ப ஒரு பெரிய தொகையெல்லாம் இல்லை, எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு நார்மலான ஒரு தொகை தான். ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் அதே மாதிரி டெஸ்ட் சீரிஸ் மொத்த டெஸ்ட் சீரிஸுக்கும் ஒரு சிலர்லாம் கால் பண்ணி ஒரு டெஸ்ட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்லாம் கேட்குறீங்க, அவ்வளோலாம் இல்லை. மொத்த டெஸ்ட்டுக்குமே இந்த இருபத்தி மூன்று தேர்வுகளுக்குமே சேர்த்தே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரிஸில் இணைஞ்சிக்கலாம். அடுத்து வரப்போகிற நாட்களை நான் கன்சிஸ்டன்சியாக படித்து அடுத்த எக்ஸாமை கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டெஸ்ட் சீரிஸை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். அன்டைமாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நார்மல் டைமாக இருந்தால் கால் பண்ணுங்கள். சரிங்களா? வேறு ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் டெஸ்ட்டு வருகின்ற பிப்ரவரி பதினைந்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் ஸ்டார்ட் ஆகுது. எவ்ரி சண்டே டெஸ்ட்டு நடக்கும். எவ்ரி சண்டே ஒவ்வொரு டேர்மாக டேர்ம் வைஸ் நடக்கும். அடுத்ததான் ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். இப்படியே மாறி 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 தேர்வுகள் நடந்துகிட்டே இருக்கும் டெட் எக்ஸாம் வரைக்கும். ஓகேங்களா? டெட் எக்ஸாம் ஜூலை சொல்லியிருக்காங்களா? ஸோ ஜூலை வரைக்குமே டெஸ்ட் இருக்கும். ஒருவேளை எக்ஸாம் ஓகேங்களா அஞ்சாம் தேதி அறிவிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இடையில நம்ம என்ன பண்ணிடுவோம், ஷெடியூலை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணிடுவோம் ஒரு வேளை. ஆனால் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஒரு இருபது டேட்டில் தான் எக்ஸாம் நடக்கும், அல்லது ஒரு பதினைந்து டேட்டுக்கு மேலே தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ அதுக்குள்ளேயே நம்ம மொத்த டெஸ்ட்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? அல்லது இன்னும் தள்ளி போகுதுன்னா இடையில ரிவிஷன் டெஸ்ட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். ரொம்ப குறைவான ஒரு தொகை தான். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வர டெட் எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நன்றி.